வணக்கம் அன்பு Koodal Vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தின் புகழ்பெற்ற ஆக்ஷன் டெய்லர் ஆசீர் ராஜா இல்ல நிச்சய விழா பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆசீர் ராஜா அவர்களின் இரண்டாவது மகள் ஷாலினிக்கும் சாத்தான்குளத்தை சேர்ந்த திரு ராஜா அவர்களுக்கும் கடந்த எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் கூடங்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து கூடங்குளம் மாதா கோவில் ஆயர் தலைமையில் நிச்சயதார்த்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிரியாணி விருந்தும் கொடுக்கப்பட்டது. அந்த விழாவை நம்முடைய இன்னொரு சேனலில் நாம் லைவாக ஒளிபரப்பி இருந்தோம். இப்போது அதற்கு முன்னதாக மாப்பிள்ளையின் வருகை, மணப்பெண்ணுக்கு நிச்சயதார்த்த பட்டு மற்றும் சீர்கள் பரிசு வரும் காட்சியைத்தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். இப்போது மாப்பிள்ளை காரிலிருந்து இறங்கி மாப்பிள்ளை தோழனுடன் பேசிக் கொண்டிருக்கின்றார். மாப்பிள்ளை வீட்டார் சீர்பொருட்களை காரிலிருந்து எடுத்து அதை அடுக்கி வைத்து மீண்டும் கல்யாண மண்டபத்திற்குள் வருவார்கள். அவர்களை வரவேற்க பெண்ணின் தம்பிகள் மற்றும் சகோதரிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் மாப்பிள்ளையை வரவேற்பதற்காக மண்டப வாயிலில் காத்து கொண்டிருக்கின்றார். மாப்பிள்ளை இதோ தயாராகிவிட்டார். இப்போது மண்டப வாயிலுக்கு வரும்போது மண பெண்ணின் தம்பி சந்தனமிட்டு திலகமிட்டு கையை பிடித்து வரவேற்று மண்டபத்திற்குள் அழைத்து செல்வார். அதன் பிறகு மேடைக்கு மணமகள் வந்து மணமகன் வீட்டாரிடமிருந்து நிச்சயதார்த்த பட்டினையும் மற்றும் ஏனைய சீர்பொருட்களையும் பெற்றுக்கொண்டு மணமகன் கொடுத்த நிச்சயதார்த்த பட்டை உடுத்திக்கொண்டு மீண்டும் மேடைக்கு வரும்போது இருவருக்கும் மோதிரம் மாற்றி மாலை மாற்றி நிச்சயதார்த்த விழா நமது கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலய ஆயர் தலைமையில் சிறப்பாக நடக்கும். அதை முழுவதுமாக இனி இசையுடன் பாருங்கள்.
எடுத்து வந்தேன் ஏழை என் இதயத்தையே, அதை ஏற்றிடுவாய் என் தாயே, உம் அருளால் நிறைத்திடுவாய். எடுத்து வந்தேன் ஏழை என் இதயத்தையே, அதை ஏற்றிடுவாய் என் தாயே, உம் அருளால் நிறைத்திடுவாய்.
பாலையில் சிதறிய நீர் குமிழாய் நொடியினில் மறையுது என் வாழ்வு. தாயான நீ என் இதயம் வர நீர் தேடும் மான் போல ஏங்கி நின்றேன். தவிக்கின்ற இதயம் சுமந்து வந்தேன், தவிக்கின்ற இதயம் சுமந்து வந்தேன். உயிராய் நீ வந்து ஒளிர வேண்டும். ஏங்கும் இதயம் இளைப்பாற ஆற்றலின் ஊற்றாய் நீ வேண்டும். ஏங்கும் இதயம் இளைப்பாற ஆற்றலின் ஊற்றாய் நீ வேண்டும். எடுத்து வந்தேன் ஏழை என் இதயத்தையே, அதை ஏற்றிடுவாய் என் தாயே, உம் அருளால் நிறைத்திடுவாய். உடல் உள்ள நோய்களால் வாடி நின்றேன், உமதாக்கி என் நோயை நீக்கும் அம்மா. உன் மடி தலை சாய்த்து துயில் காண என் சோகம் என்னை விட்டு போகுதம்மா.
இறுதியாக மணப்பெண்ணின் மாமியார் குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து மணமகளுக்கு பூவினை பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இத்துடன் இந்த மணமகள் சீர்பெறும் விழா சிறப்பாக நடந்து முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. மணமகன் இதோ குளிர்பானம் அருந்திக் கொண்டிருக்கின்றார். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் ஆசீர்ராஜா இல்ல நிச்சயதார்த்த விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.